அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். ஏன் பொருள் சேர்க்க வேண்டும்? நம்ம வளமா வாழ்றதுக்கு, நலமா வாழ்றதுக்கு பொருள் சேர்க்கணும். ஆனா திருவள்ளுவர் அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றார். ஏன் பொருள் சேர்க்கணும்னா, நமக்காக மட்டுமில்ல, நம்மை குறைவாக எடை போடுகிற, நம்மை அழிக்க வேண்டும் நினைக்கிற நம்முடைய பகைவர்கள், எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவருடைய செருக்கை, அவருடைய அகங்காரத்தை அழிக்கிறது எதுனா நம்மள்ட்ட இருக்கிற செல்வம் தான். அப்படி நம்ம செல்வம் சேர்க்காது இருக்க போது நம்மை பற்றிய சில குறைபாடுகளுக்கு அவங்க ஆட்பட்டு நம்ம உயர விடாம பண்ணிடுவாங்க. என்ன செய்யணுமா, அவருடைய அந்த எதிரிகளுடைய, பகைவருடைய அகங்காரத்தை செருக்கு அழிக்கணுங்கிறதுக்காக நாம் அதுக்காகவாவது பொருள் சேர்க்கணுங்கிற. செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகுதநீர் கூரியதில், அந்த பகைவருடைய செருக்கை, பகைவருடைய அந்த அகங்காரத்தை அழிக்கக்கூடிய கூரிய வாள் எதுனா நாம் சேர்க்கிற செல்வம் தான். அப்ப நாம் தேவையான அளவிற்கு செல்வத்தை சேர்த்து பகைவர்கள் அழிப்பதோடு இல்லாமல் நாம் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு பொருளை சேர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.